வணக்கம் நண்பர்களே, TNPSC five minutes easy இது உங்கள் தேர்வு துணை. Group two and two A எக்ஸாமுக்காக prepare பண்ணுறவங்களுக்காகவே eighty five days study பிளானரோட free test series நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு வாரம் முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டு வாரத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னா, யூனிட் ஃபைவ் இருக்கு இல்லையா, அந்த யூனிட் ஃபைவை கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இன்னையிலேருந்து மண்டேலேருந்து நம்ம யூனிட் சிக்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட்டில் நம்ம என்ன பண்ணோம், அந்த லாஸ்ட்டு ரெண்டு வீக் என்ன பண்ணோம் அப்படின்னா, daily test and weekly test இருக்கும். டெய்லி டெஸ்ட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மார்னிங் நான் ஒரு வீடியோ போடுவேன். வீடியோ மட்டும்தான் போடுவேன். நான் வேறு எதுவும் குரூப்போ இல்லை தனியாக இதுக்கு ஒரு பேட்சோ ஸ்டார்ட் பண்ணல, எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு யூடியூப்பில் வீடியோஸ் போடுவேன். மார்னிங் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ, அவ்வளோதான். மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்கும். ஓகேவா? மார்னிங் வீடியோ இல்லைனா நான் ஆல்ரெடி நைட்டே வீடியோ போட்டுருவேன், என்ன படிக்கணும் அப்படிங்கிறத. என் இன்றைக்கி என்ன லெசன் படிக்கிறீங்க, எத்தனை லெசன் படிக்கிறீங்க, எங்கேருந்து படிக்கிறீங்கிறத நான் வீடியோவில் சொல்லிடுவேன். நீங்கள் அன்றைக்கி ஃபுல்லாக அந்த லெசனை படிங்க. ஒரு ரெண்டு லெசன் மூணு லெசன் தான் இருக்கும், மேக்ஸிமம் மூணு தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அப்படி தான் இருந்துச்சு இது வரைக்கும். இந்த லாஸ்ட்டு டூ வீக்ஸ் அப்படி தான் இருந்தது. அந்த லெசனை படிச்சிங்கன்னா ஈவினிங் நான் ஒரு வீடியோ கொடுப்பேன். அந்த வீடியோவில் பிடிஎஃப், அதாவது கொஷினோட பிடிஎஃப்பை அப்லோட் பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி அதுக்கான ஆன்சரை எழுதணும். இந்த கொஷின் எப்படி இருக்கும்னா, ஃபில் இன் த பிளாங்க்ஸில் தான் இருக்கும். ஓகேவா? ஃபில் இன் த பிளாங்க்ஸில் தான் கொஷின்ஸ் இருக்கும். நம்ம அப்போ தான் கொஞ்சம் அக்யூரேட்டான ஆன்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா ஞாபகப்படுத்த முடியும். இப்போ மல்டிபிள் சாய்ஸஸ் இருந்தால் நம்ம தப்பான ஆன்சரை ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்போ அதே தான் நமக்கு திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வரும். ஸோ இந்த ஃபில் இன் த பிளாங்க்ஸ் எதுக்குன்னா, கரெக்டான ஆன்சர் இருக்கிறப்போ மல்டிபிள் சாய்ஸில் கூட நம்மளால் அந்த க அக்யூரேட்டான ஆன்சரை கரெக்டாக எடுக்க முடியும். ஸோ ஃபில் இன் த பிளாங்க்ஸில் இருக்கிறதுனால நீங்கள் ஆன்சரை எழுதுங்க. உங்களுக்கு தெரியாத ஆன்சரை, அதாவது அந்த ஆன்சர் தெரியல அப்படின்னா புக்கை பக்கத்தில் வச்சுட்டு அந்த லைன், அந்த ஆன்சர் எங்கே இருக்குதுன்னு கொஞ்சம் தேடி பார்த்து ஆன்சரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கொஷின், அந்த ஆன்சர்ஸ் எங்கேருந்து வருது, எப்படி கேட்குறாங்க, அதுக்கு அந்த பா அது எந்த டாப்பிக்லேருந்து கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஓகேவா? ஸோ தெரியாத கொஷின்ஸுக்கு நீங்களே புக்கை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத நான் அடுத்த நாள் காலையில் ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோவில் இதுக்கான ஆன்சரையும் சேர்த்து நான் கொஷின் அண்ட் ஆன்சர் பிடிஎஃபாகவே அப்லோட் பண்ணுவேன். ஓகேவா? இப்போ வந்து டெய்லி டெஸ்ட் அதான் முடிஞ்சு போச்சு. இப்படி தான் இருக்கும் டெய்லி டெஸ்ட். இதுக்கு வந்து பேட்சோ குரூப்போ எதுவுமே கிடையாது. யூடியூப்பில் தான் நீங்கள் பார்க்கணும். ரெண்டு வீடியோ போடுவேன். காலையில் என்ன படிக்கணுங்கிறத போடுவேன், ஈவினிங் அதுக்கான கொஷினை போடுவேன். அது திரும்ப அடுத்த நாள் காலையில் அந்த என்ன படிக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போவே நான் ஆன்சரை கொஷின் ரெண்டுத்தையும் பிடிஎஃபாக போட்டுருவேன். நீங்கள் முதல் நாள் எழுதின டெஸ்ட்டுக்கான ஆன்சரை செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுதான் டெய்லி டெஸ்ட், இப்படி தான் இருக்கும். வீக்லி டெஸ்ட் எப்படி இருக்கும்னா, அந்த வீக் ஃபுல்லாக நீங்கள் படித்த லெசன்ஸ்லேருந்து questions plus current affairs plus maths, இப்படி தான் வீக்லி டெஸ்ட் இருக்கும். அது ஒரு ஹண்ட்ரட் கொஷினுக்கு மல்டிபிள் சாய்ஸில் தான் இருக்கும் questions. So weekly test and daily test இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக குரூப் டூவை எப்படியாவது கிளிக் பண்ணிடலாம். ஓகேவா? கான்ஃபிடென்ட்டோடு பண்ணுங்கள். ஓகே, ஓகே, அதாவது நேற்று வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் அப்லோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஓகே, ம் weekly test, second weekly test. இது வந்து அந்த வீக் ஃபுல்லாக படித்த லெசன்ஸ், அதாவது ஒரு பதிமூணு லெசன்ஸ் இருக்குது. அந்த பதிமூணு lesson plus H C F previous year question paper plus current affairs November two thousand twenty ஃபோரோடது இது வரைக்கும் வந்து நாம் முடிச்சிருக்கோம். ஓகேவா? இந்த கூகுள் ஃபார்ம் இன்னும் இது மறுபடியும் நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன், இந்த லிங்க்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இது மல்டிபிள் சாய்ஸில் தான் இருக்கும். ஓகேவா? மல்டிபிள் சாய்ஸில் தான் வீக்லி டெஸ்ட் இருக்கும். நீங்கள் உடனே டெஸ்ட் எடுத்துகிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்கோர் என்னன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? வீக்லி வீக்லி இந்த டெஸ்ட் இருக்கும். நம்ம அந்த வீக் ஃபுல்லாக என்ன படிக்கிறோமோ அது ப்ளஸ் மேக்ஸ் ப்ளஸ் ஒரு கரண்ட் அஃபேர், ஏதாவது ஒரு மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஸோ அக்டோபர் முடிஞ்சிருச்சு, நவம்பர் தான் நேற்று நான் அப்லோட் அப்லோட் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ அடுத்தது வந்து டிசம்பர் வரும். இந்த வீக் வந்து டிசம்பர் கரண்ட் அஃபேர் வரும். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எங்கேருந்து எடுப்பேன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி கெரியர் அதுலேருந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ். அந்த மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸில் அவங்களே எல்லாத்தையுமே செப்பரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சயின்ஸு, ஜாக்ரஃபி, தமிழ்நாடு, அப்புறம் வந்துட்டு ச இது நேஷ்னல் எல்லாமே, பாலிட்டி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அந்தந்த மந்த்துக்கானது கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை போய் படிச்சுக்கோங்க. நான் கொஷின்ஸ் எடுக்கிறப்போ அதுலேருந்து தான் கொஷின்ஸ் எடுப்பேன். ஓகேவா? அதேமாதிரி மேக்ஸும் வந்துட்டு புக்கில் இருக்கிறது அதெல்லாம் நான் எடுக்க போகிறது இல்லை. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் மட்டும் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். அதுக்கப்புறமா நீங்களே கொஞ்சம் போட்டு பார்த்துக்கோங்க. மேக்ஸ் எல்லாம் டெய்லி வீட்டில் போட்டு பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வீக் ஃபுல்லாக படித்த லெசன்ஸ். இதனால் நம்ம சீக்கிரம் இந்த யூனிட்டெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது தமிழ் இல்லை ஜென்ரல் தமிழ் அண்ட் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு போயிடலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அண்ட் இன்றைக்கி என்ன படிக்க போகிறீங்க? இன்றைக்கிலேருந்து தான் நம்ம யூனிட் சிக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா? தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் யூனிட் சிக்ஸ்லேருந்து இன்னிலேருந்து தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? இது வரைக்கும் நீங்கள் யூனிட் ஃபைவ் ட்ரை பண்ணல அப்படின்னா அதை அப்படியே விட்டு வைங்க. பிளானரோட லாஸ்ட்டாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும், டெஸ்ட்டு லெசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ அந்த டைமில் அதை யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. பட் அதோட பிடிஎஃப் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பிடிஎஃப் கொஷின்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் இப்போ இன்றைக்கி என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னா தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் தொல்லியல் கண்டுபிடிப்புகள், hist history of Tamil society and related archaeological discoveries. அது வந்து நாலு லெசனில் கொடுத்துருக்கேன். நாலு லெசன்னு படிச்சுக்கோங்க. ஏன்னா நாலு லெசனுமே ஒரு மூணு பேஜ் நாலு பேஜ் தான் இருக்கும். சிக்ஸ்த்து செவன்த்துங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பேஜஸ் தான் இருக்கும். ஸோ நம்ம சீக்கிரம் முடிக்கணும். ஏன்னா thirty to thirty five lessons போல் இருக்குது. நம்ம சீக்கிரம் கொஞ்சம் கவர் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஸோ இதை மட்டும் கொஞ்சம் ஒரு நாலு லெசனாக எடுத்துக்கோங்க. மற்றபடி டென்த்து லெவன்த்து டுவெல்த்துலாம் வர்றப்போ ஒரு மேக்ஸிமம் ரெண்டுலேருந்து மூணு லெசனுக்குள்ளே தான் வரும். அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இதை மட்டும் கொஞ்சம் நாலு லெசன் படிச்சுக்கோங்க. சிக்ஸ்த்துலேருந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், ஆன்சியன்ட் சிட்டி ஆஃப் தமிழ தமிழகம். அதேமாரி இன்னொரு சிக்ஸ்த்துலேருந்து தென்னிந்தியாவின் பெருங்கற்கால பண்பாடு, Megalithic culture of South India. Sixth ஸ்டாண்டர்டில் பண்டைய கால தமிழகத்தில் சமூக பண்பாடும் சங்க காலம், society and culture and in ancient Tamilagam the Sangam age. செவன்த்தில் தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும், sports and archi architecture in Tamil Nadu. ஓகேவா? இந்த நாலு லெசனையும் படிச்சுக்கோங்க. இதுக்கான கொஷினை நான் ஈவினிங் அப்டேட் பண்ணுறேன். ப்ளீஸ் டெய்லி என்ன கொஷின்ஸ் நான் கொடுக்க என்ன லெசன்ஸ் கொடுக்குறேனோ அதை மட்டும் படிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த யூனிட்ஸ் எல்லாம் முடிச்சதும் நம்ம அதை கொஞ்சம் கவர் பண்ணிக்கலாம். ஓகேவா? அவுட் சைட் சோர்ஸ் எல்லாம் நம்ம இன்னும் அதெல்லாம் கவர் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு புக்ஸை ஃபுல்லாக முடிச்சிட்டோன்னா அவுட் சைட் சோர்ஸையும் நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேவா? புக்ஸ் மட்டும் போதும் போதுமா அப்படின்னா போதாது. நம்ம நிறையா தான் படிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். ஏன்னா நம்ம அடுத்து ஸ்கூல் படிக்கவோ காலேஜ் படிக்கவோ போக போகிறது இல்லை. ஸோ நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறப்போ நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், நிறைய தெரிஞ்சிருக்கணும். மற்றவங்களோட இன்னும் நிறைய நிறைய தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ அவுட் சோர்ஸும் நம்ம கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத நினச்சி படிக்காதீங்க. நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி படிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மைண்டில் இன்னும் ஈஸியாக இருக்கும். இது தெரிஞ்சு இதை தெரிஞ்சுப்போம் இதை தெரிஞ்சுப்போம்னு நம்ம படிச்சு படித்தா தான் நம்ம கொஞ்சம் ரொம்ப எஃபர்ட் போடாமல் படிக்கிற மாதிரி இருக்கும். இதை படித்தே ஆகணும், இந்த லெசன் முடிச்சே ஆகணும்னு ஒரு டென்ஷனோடு படித்தா எதையுமே படிக்க முடியாது. ஓகேவா? ஸோ எதையும் ரொம்ப ஹெவியாக எடுத்துக்காமல் லைட்டாக படிச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காமல் படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இந்த நாலு லெசனையும் இன்றைக்கி படிச்சுக்கோங்க. இதுக்கான கொஷினை நான் ஈவினிங் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? படிச்சுக்கோங்க. Thank you.